sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் நயினாதீவுக்கு விகாராதிபதியை சந்தித்த ஜனாதிபதி அனுர. அவிசாவளை இரத்தினபுரி பகுதியில் விபத்து, பேருந்தில் மீது பிக்குனி மோதி விபத்து. விடுதிக்குள் சடலமாக கிடந்த சிறுமிகள் மர்ம மரணத்தால் பரபரப்பு. யாழ் மாவட்டம் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல், அதிகரிக்கும் ஆபத்து. சிறுமியினை கூட்டாக சீரழித்த கும்பல் காதலியை கடத்தி காதலன் செய்த செயல். கள்ளக்காதலியுடன் சிக்கிய கணவன் அடிமை போல் துன்புறுத்தப்பட்ட மனைவி. மன்னாரில் கடலுக்கு நீராடச் சென்ற 3 சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. பிரகித் எக்னெலிகொட கடத்தல் சம்பவம், இராணுவ அதிகாரிக்கு பதற்ற நிலை. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்துக்கு 2 நாள் விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நயினாதீவுக்கு சென்று நாகவிகாரை விகாராதிபதியை சந்தித்து ஆசியினை பெற்றுக் கொண்டார். ஜனாதிபதி தன்னிடம் நேரில் வரவில்லை என்று அண்மையில் நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி அதிருப்தி தெரிவித்த நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதி விகாராதிபதியை சந்தித்து ஆசியினை பெற்றுக் கொண்டார். அதேவேளை தையிட்டி விகாரை பொறுப்பை தன்னிடம் தந்தால் விகாரை அமைந்த சுமார் 1.2 ஏக்கர் தனியார் காணிக்கு மாற்றீடாக தையிட்டி விகாரைக்கு சொந்தமான காணியில் மாற்றுக் காணிகளை வழங்கி தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு தீர்வு வழங்க தயார் என்று அண்மையில் ஊடகங்களுக்கு அவர் கருத்து வெளியிட்டார். தையிட்டி பகுதிக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களை சந்தித்து நயினாதீவு விகாராதிபதி கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அவிசாவளை இரத்தினபுரி வீதியில் மின்னான சந்திக்கருகில் பஸ்ஸில் மோதி பிக்குனி ஒருவர் உயிரிழந்ததாக எஹலியகொட போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவிசாவளையிலிருந்து எஹலியகொடை நோக்கி பயணித்த பஸ் ஒன்று மின்னான சந்திக்கருகில் உள்ள பஸ் தரிப்பிடத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் பயணத்தை தொடங்கிய போது வீதியில் பயணித்த பிக்குனி மீது மோதி இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த 77 வயதுடைய பிக்குனி எஹலியகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் இந்திய விளையாட்டு ஆணையத்துக்கு சொந்தமான விடுதி இருக்கிறது. இங்கே பல்வேறு விளையாட்டு வீராங்கனைகள் மற்றும் மாணவிகள் தங்கிருந்து பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று அதிகாலை பயிற்சிக்கு மாணவிகள் அனைவரும் சுமார் 5 மணியளவில் மைதானத்துக்கு வந்த நிலையில் 2 சிறுமிகள் மட்டும் வரவில்லை. அவர்களின் அறை கதவுகள் பூட்டப்பட்டு கிடந்தது. இதையடுத்து விடுதி நிர்வாகிகள் கதவை உடைத்து திறந்தபோது உள்ள 2 சிறுமிகள் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் இருவரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதில் ஒரு சிறுமியின் வயது 17, அவர் கோழிக்கோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். மற்றொரு சிறுமியின் வயது 15, அவர் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தை உள்ளடக்கிய யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசந்துறை போலீஸ் தலைமை நிலையங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் கடந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் 7000 பேர் போதைப்பொருள் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட நிலையில் அது 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இருமடங்காக அதிகரித்துள்ளது. யாழ் மாவட்ட செயலகத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் இடம்பெற்ற போதை ஒழிப்பு பிரதேச மட்ட குழுக்களை ஆரம்பிக்கும் நிகழ்வில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் கடந்த 3 வருடங்களில் 14,786 பேர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டதோடு சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் புனர்வாழ்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனை மற்றும் விற்பனைகளுடன் தொடர்புடைய நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் புதுச்சேரியைச் சேர்ந்த 14 வயது சிறுமி அங்குள்ள ஒரு பாடசாலையில் தரம் 9இல் படித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் பாடசாலைக்கு சென்ற சிறுமி வெகு நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் சிறுமியை பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் சிறுமி பாகூர் பகுதியில் இருப்பதாக பெற்றோருக்கு தகவல் கிடைத்தது. இதுகுறித்து பெற்றோர் அளித்த தகவலின் பேரில் பாகூர் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் சிறுமியை காதலிப்பதாக கூறி கடத்தி வந்த காதலன் ஒரு வீட்டில் அடைத்து வைத்திருந்தமை தெரிய வந்துள்ளது. மேலும் காதலன் நண்பர்களுடன் சேர்ந்து சிறுமியிடம் பாலியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் போலீசார் சிறுமியை மீட்டுள்ளதோடு பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் காதலன் மற்றும் 18 வயதுக்குட்பட்ட 3 சிறுவர்கள் உட்பட 4 பேர் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டி பகுதியில் வசிக்கும் ஜெட்டேலோ ஜேக்கப் தனியார் நிறுவனத்தில் உயர்நிலை பணியாளர்கள் கணவர் கடந்த சில வருடங்களாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தியதாக புகார் வெளியாகியுள்ளது. கணவனின் மனைவியுடன் சாதி பெயரை கூறி மன அழுத்தம் ஏற்பட்டு உடல் மற்றும் மன ரீதியில் துன்புறுத்தப்பட்டதாக போலீசாரிடம் புகார் அளித்தார். மேலும் ஜேக்கப் மற்றொரு பெண்ணுடன் பழகி சமூக வலைதளத்தில் வீடியோக்களை பதிவேற்றியதும் குடும்ப பிரச்சனையை தீவிரப்படுத்தியுள்ளது. விசாரணையில் ஜேக்கப் தன்னுடைய கள்ளக்காதலியோடு ரிசார்ட்டில் தங்கியிருப்பதாக தகவல் மனைவியால் வழங்கப்பட்டது. தற்பொழுது போலீசார் உடனடியாக சோதனை நடத்தி அந்த அறையில் ஏக்கப் மற்றும் கள்ளக்காதலியை பிடித்து கைது செய்தனர். மேலும் ஏக்கப்பை போலீசார் விசாரணைக்குட்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பேசாலை கடலில் நேற்று மாலை நீராடச் சென்று நீரில் மூழ்கி காணாமற் போன 4 பேரில் மூவர் உயிரிழந்துள்ளனர். தைப்பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து குறித்த 4 பேரும் கடலில் நீராடச் சென்ற நிலையில் அனர்த்தம் இடம்பெற்றது. காணாமற் போனவர்களில் இருவரின் சடலங்கள் நேற்று மாலை மீட்கப்பட்டதோடு ஒருவர் பாதுகாப்புடன் மீட்கப்பட்ட நிலையில் மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இந்த சம்பவத்தில் காணாமல் போன மற்றொருவரின் சடலம் நேற்றிரவு கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 16 முதல் 18 வயதுடைய பேசாலை, வசந்தபுரம், உதயபுரம் பகுதிகளைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு காணாமற் போன நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களில் பாடசாலை மாணவர் ஒருவர் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பேசாலை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சுதந்திரமாக தொல்லியல் ஆய்வின் மூலம் தமிழ் வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தைப்பொங்கல் தினமான நேற்று வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். இந்த அறுவடை திருவிழா நமது மக்களுக்கு வலிமையையும் ஒற்றுமையும் கண்ணியத்தையும் நம்பிக்கையும் கொண்டு வரட்டும். மேலும் உண்மை, நீதி மற்றும் தமிழ் வரலாறு மற்றும் நாகரிகத்தை பாதுகாப்பதற்காக நமது கூட்டு உறுதிப்பாட்டை புதுப்பிக்கட்டும். தைப்பொங்கல் நாளில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளின் தாய்மார்களாகிய நாங்கள் வவுனியாவில் உள்ள ஏனையின் வீதியில் 3251வது நாட்களுக்கு மேலாக எமது தொடர்ச்சியான சுழற்சி முறையில் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றோம். தமிழ் அறிஞர்கள் தலைமையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஒரு சுதந்திரமான தொல்லியல் திணைக்களத்தை நிறுவ வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். இது தமிழ் சைவத்தின் மற்றும் தமிழ் பௌத்தத்தின் வரலாற்று உண்மைகளை கண்டறிந்து வெளிக்கொணரவும் தென்னிந்தியா மற்றும் வரலாற்று ரீதியாக சிலோன் என்று அழைக்கப்பட்ட தீவு உள்ளிட்ட தமிழ்நாடெங்கிலும் செழித்தோங்கிய பண்டைய தமிழ் நாகரிகத்தை ஆவணப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொடவின் கடத்தல் சம்பவத்தில் குற்றச்சாட்டுக்குள்ளான இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரிக்கு பதவி உயர்வுக்கு பலரும் எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். பிரகீத் எக்னெலிகொடவின் கடத்தல் மற்றும் காணாமல் போன சம்பவம் தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரி ஹர்னல் எராந்த ரதீஷ் குற்றச்சாட்டுக்குள்ளாகியிருந்தார். மேலும் இந்நிலையில் அவரை பிரிகேடியராக பதவி உயர்த்தியதை எதிர்த்து ஊடக சுதந்திர அமைப்புகள் மற்றும் பலர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விடயம் தொடர்பாக எக்னெலிகொடவின் மனைவி சந்தியா எக்னெலிகொட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த பதவி உயர்வு நீதித்துறை செயல்முறையை பாதிக்கக்கூடும் என்றும் சந்தியா எக்னெலிகொட இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை குறித்த நடவடிக்கை சட்டத்தின் ஆட்சி மற்றும் பொறுப்பு குரலில் பொதுமக்களின் நம்பிக்கையை குலைக்கும் என்றும் சிவில் சமூக அமைப்புகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எம்பிலிப்பிட்டிய நோனாகம வீதியில் கந்துருகஸ் ஆறு பகுதியில் நேற்று இடம்பெற்ற வீதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். நோனாகம நோக்கிச் சென்ற மோட்டார் சைக்கிள் வீதியை கடக்கும் பாதசாரி மீது மோதி இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிய வருகிறது. இந்த விபத்தில் பாதசாரி, மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் ஒருவர் காயமடைந்து எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிற்பாடு சிகிச்சை பலனின்றி பாதசாரி உயிரிழந்தார். விபத்தில் உயிரிழந்தவர் ஓமல்பே பகுதியைச் சேர்ந்த 63 வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளது. குட்டிக்கல போலீசார் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.